அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம் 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 வணக்கம். நம்ம வேலை சார்ந்த விஷயங்களை வந்து அனலைஸ் பண்ணிட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வகையில கடகராசி மற்றும் கடகம் லக்னம் இதில் பிறந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேலை நிமித்தமாக வேலையற்றவர்களுக்கு வேலை கிடைத்தல், வேலை நிமித் வேலையில் வந்து சிக்கல்களை சந்தித்தல், அந்த வேலையை வந்து நிரந்தரமாக்கி கொள்ளுதல், இந்த மாதிரி வேலை சார்ந்து உங்களுக்கு ஏதாவது குறை இருப்பின் எப்படி வந்து அதில் வந்து சாதனை பண்ணுறது, அதில் எப்படி வந்து நீங்கள் வந்து நீக்கிக் கொள்வது, இதையெல்லாம் பார்க்கலாம். வேலையற்றவர்களும் வேலையை பெறுவதற்கான அந்த வழிகள் என்னென்ன உண்டு அப்படிங்கிறத எல்லாத்தையும் பார்க்கலாம். இந்த கடக ராசி மற்றும் கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அந்த கிரகமே உங்களுடைய வாழ்க்கையை முடிவு செய்யும். உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகம்தான் உங்களின் அணுவணுவான செயல்பாடுகளை முடிவு செய்கிறது. அன்றாடமும் உங்களுடைய வாழ்க்கை சம்பவங்களையும் அந்த கிரகம்தான் முடிவு செய்யுது. அந்த கிரகம் நன்மையானதாக யோகமானதாக உங்கள் சுய ஜாதகத்தில் பன்னெண்டு பாவங்கள்லையும் சரி, லக்னம் முதற்கொண்டு பன்னெண்டு பாவங்கள்லையும் சரி, எங்க வேணாலும் உட்காரட்டும், அமர்ந்து சுபத்துவமாக இருந்து விடும் பட்சத்தில் ஆகச் சிறந்த நன்மையை அதற்கு ஏற்றாற்போல் எந்த பாவத்தில் உட்கார்ந்திருக்கோ அந்த பாவத்தில் ஏற்றாற்போல் சுபத்துவமாக அமர்ந்து விடும் பட்சத்தில் ஆகச்சிறந்த வாழ்க்கையை கொடுத்து விடும். அப்படியே கிராஃப்ல போட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்து கொண்டே போகும் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி படிப்பு காலங்களில் நல்ல தசா காலம் வந்துச்சுன்னா ஆகச்சிறந்த படிப்பை கொடுத்து விடும். அந்த கிரகத்தின் தன்மைக்கு ஏற்ப சுபத்துவமாக இருந்து விடும் பட்சத்தில் அந்த கிரக காரகமே மேக்சிமம் எல்லாருக்கும் வந்து அந்த கிரகத்தோட காரகம் தான் படிக்கிறாங்க, நிறைய பேர் பார்த்தாச்சு. அந்த வகையில அந்த கிரகம் படிக்கிற சமயத்துல வந்துருச்சுன்னா நல்ல படிப்பு கொடுத்துரும். படிச்சு முடிச்ச அடுத்த நிமிடமே வேலை கிடைச்சிரும், இல்லைன்னா தொழில் அமைஞ்சிரும். மிகச்சிறந்த அந்த தொழிலிலும் சரி வேலையிலும் சரி ஊதிய உயர்வு முதற்கொண்டு சகலவிதமான விஷயங்களிலும் நன்மையாக உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த கிரகம் சுபத்துவமாக ஆகச்சிறந்த முறையில செயல்படும் பட்சத்தில் சரியான நேரத்தில் திருமணம் செய்து வைக்கும். சரியான நேரத்தில் திருமணம் செய்து வைக்கும். நல்ல கணவன் நல்ல மனைவி அமைவார்கள். ஆகச்சிறந்த குழந்தை செல்வம் கிடைக்கும். ஆகச்சிறந்த சொத்து சேர்க்கை இருந்து கொண்டே இருக்கும்.
அசையும் அசையா சொத்துக்கள், ஆடை ஆபரண சேர்க்கைகள், ஆடு மாடு கன்றுகாலி மித்திரங்கள், நிலங்கள், விவசாய நிலங்கள், வீடு போன்றவற்றை கொடுத்துவிடும். மிகச்சிறந்த புகழ்மிக்க வாழ்க்கையை கொடுக்கும், அந்தஸ்து மிக்க வாழ்க்கையை கொடுக்கும். பொருளாதார முன்னேற்றம் இருந்து கொண்டே இருக்கும். வீட்டில் அடிக்கடி சுப நிகழ்ச்சிகள் நடத்தல் என வீடு குதூகலப்படும். உறவினர்கள் மத்தியில் ஆகச்சிறந்த முதன்மையாக முதன்மையான மனிதராக உங்களை வலம் வர வைக்கும். அவ்வளோ பெரிய நன்மையை கொடுத்துரும். அவங்க தான் இந்த மாதிரி ராசி பலன்லாம் பார்க்க மாட்டாங்க. நான் பார்த்தாலும் திட்டுவாங்க, எப்போ பாரு இதையே பிடிச்சின்னு தொங்குறான்டா அப்படின்ட்டு. அவங்களுக்குள்ள நான் தொட்டனா கரெக்டாக சக்சஸ் பண்ணிடுவேன் அப்படின்ற ஒரு அகங்காரமே உள்ளுக்குள்ள இருக்கும். அதுவல்ல, அவர்களின் கர்மா சார்ந்து அந்த கிரகம் ஆகச்சிறந்த முறையில தசை நடத்தி கொண்டு இருக்கிறது என்று அர்த்தம். அதே கிரகம் பாவப்பட்டு பங்கப்பட்டு சேராதவரோடு சேர்ந்து கொடியவர்களின் பார்வை பெற்று தன்னுடைய முழுவதுமாக அந்த சுபத்துவத்தை இழந்து தசை நடத்தும் பட்சத்தில் அதனுடைய பாவத்தன்மைக்கு ஏற்ப உங்களுக்கு கஷ்டம் மட்டும்தான் வரும். ரொம்ப சிரமத்தை கொடுக்கும் அந்த கிரகம். முழுவதுமாக பாவப்பட்டு தசை நடத்தும் பட்சத்தில் வாழ்க்கையே வெறுத்து போயிடும். அந்த அளவுக்கு கஷ்டத்தை வந்து கொடுத்துரும். மிக பலமாக பாவத்துவத்துடன் தசை நடத்தும் பட்சத்தில் சிறைக்கு செல்வதற்கு நிகரான துன்பத்தை அனுபவித்தல் நடக்கும். ஒரு கிரகம் நல்ல தசை நடத்திட்டு போயிருக்கும், அடுத்து ஒரு கிரகம் வந்திருக்கும். அந்த கிரகம் வந்து சரியில்லாம பாவத்துவத்துடன் நட நடந்துக்குது அப்படின்னா அப்போ இனிஷியலா என்ன தோணும்? அந்த கிரகம் வந்து அந்த தன் நிலையில் இருந்து கீழே இறங்குதல், அப்படியே இறக்கிட்டே வரும். இது மாதிரி நான் ரெண்டாயிரம் பார்த்தோம்டா பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிரகம் கொடுத்த அத்தனை விஷயத்தையும் இது தூக்கி தூக்கி போட்டு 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 ஒரு இடத்துல போய் லாக் ஆகும். அப்பதான் முழிப்பு வரும். என்னன்னு, நம்ம நல்லா தானே இருந்தோம், நல்லா தானே ப எல்லாரும் நல்லா பழகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து எல்லா யாருமே இல்லை கூட, யாருக்கும் எந்த துரோகமும் நம்ம பண்ணதில்லை, நல்லது தான் பண்ணியிருக்கோம், நம்மளால நாலு நாலு பேர் நல்லா பொழைச்சிட்டு தானே இருந்தாங்க. இந்த மாதிரிலாம் தோணும். அப்பதான் ஒரு இடத்துல போய் ஸ்ட்ரகிள் ஆகும். புகழை இழத்தல், கௌரவத்தை இழத்தல், சுயமரியாதையை இழத்தல், இதெல்லாம் நடக்கும். கடனாளி ஆகுதல், சொத்துக்கள் பறிபோதல், வீடு வண்டி வாகனங்களை இழத்தல், இதெல்லாம் நடக்கும். எது எது ஒரு பத்து ரூபா கீழே கிடந்தா எடுக்க முடியாது. அதை போய் எடுக்கும்போது ரெண்டு அடி தள்ளி போகும். ரெண்டு அடி நம்ம இன்னும் போனோம்னா அதுக்குள்ள வேற யாராவது எடுத்துட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள்ல வந்து தடைகள், தாமதங்கள், தடங்கல்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும் அந்த கிரகம்.
ஒரு கட்டத்துல போய் லாக் ஆகும் பொழுதுதான் ஜாதகத்தை தூக்கணும் அப்படின்ற எண்ணமே நிறைய பேருக்கு வரும். என்ன நடக்குதுன்னு தெரியல, தெரிஞ்சுக்கணும் அப்படின்னே வரும். உறவினர்கள், அதாவது அப்பா அம்மா, மனைவி, கணவன், குழந்தைகள், இவங்க கிட்டேயே விரோத போக்கை கடைபிடித்தல், இதெல்லாம் நடக்கும். பழிபாவத்தை சுமத்தல், தேவையற்ற பழிபாவத்தை சுமத்தல், கெட்ட பேர் உண்டாடுறது, எதிர்மறை எண்ணங்கள் உள்ளுக்குள்ள வருது, நம்ம இருந்து இனிமேல் என்ன பண்ண போறோம் இப்படியெல்லாம் நினைக்கிறது, இது எல்லாமே நடக்கும். அதனால தான் சொல்றது, தசை நடத்தும் கிரகத்தின் அதிதேவதையை தயவு செய்து வணங்குங்கள். அந்த வணங்கும் பட்சத்தில் அந்த கிரகம் சுபத்துவப்படும். அந்த தசை நடத்தும் கிரகம் அமர்ந்திருக்கிற அந்த இடமும் சுபத்துவப்படும். அந்த அமர்ந்திருக்கக்கூடிய இடத்தில் உள்ள நட்சத்திரங்கள் சுபத்துவப்படும். அந்த நட்சத்திரங்கள் சுபத்துவப்படும் பொழுது அதனுடைய அதிபதிகள் யாவரும் சுபத்துவப்படுவார்கள். அப்போ அதன் அதிபதி எல்லாம் சுபத்துவப்படுவாங்க. அப்படிங்கிற பட்சத்துல ஜாதகமே வலுப்பெறும் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இப்போ விஷயத்துக்கு வந்துருவோம். இந்த மாதிரி தசை நடத்தும் கிரகம் நன்மையானதாக யோகமானதாக நீங்க மாத்திக்கணும். மாத்திக்கணும்னா வேற வழி இல்லை, கடவுள் தான் கதி இல்லைங்களா? அப்போ அதை சரணடையணும், முடிஞ்ச அளவுக்கு சரணடைஞ்சிடணும். அது ஷட்பலத்துல வீக்கா இருந்துச்சுன்னா அதனுடைய காரகம் எல்லாம் உடம்புக்குள்ள எடுத்துக்கணும். ஷட்பலத்துல வீக்கா இல்லை, நல்லா பலமா இருக்கிறாரு ஆனா ரவுடித்தனமா இருக்கிறாரு அப்படின்னா போய் வணங்கணும், சாஷ்டாங்கமா காலில் விழணும். இந்த மாதிரி எல்லாம் பண்ணி எப்படியாவது ஒண்ணு கஷ்டம் வராம பாதுகாத்துக்கணும் உங்களைய அப்படிங்கிறத தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இப்போ விஷயத்துக்கு வந்துருவோம். இந்த கடக லக்னம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஆத்ம காரகம் உயிர்காரகம் அதுக்குள்ளதான் இருக்கு. உங்களுக்கு வேலை அப்படின்னாலே அங்கிருந்து எண்ணிட்டே வாங்கப்பா. இப்போ கடகம் ஒண்ணு, இரண்டாவது சிம்மம், மூன்றாவது கன்னி, நான்காவது துலாம், ஐந்தாவது விருச்சிகம், ஆறாம் வீடு தனுசு வீடு. ஆறாம் வீடு தனுசு வீடு. அந்த ஆறாம் வீடு தான் நீங்க எந்த அளவுக்கு வேலை செய்யணும், அந்த வேலையில எவ்வளவு முன்னேற்றம் உங்களுக்கு வந்து கிடைக்கும், வேலையில ஒரு மிகப்பெரிய புகழடைதல், மிகச்சிறந்த முறையில வருமானம் இருந்துகிட்டே இருக்கிறது, ஊதிய உயர்வு இருந்துகிட்டே இருக்கிறது. இந்த மாதிரி உங்களுடைய சகலவிதமான வேலை சார்ந்த சகல விஷயத்தையும் முடிவு செய்வது யார் அப்படின்னா அந்த தனுசு வீடு தான் முடிவு செய்யும். நல்ல பரல் வாங்கி இருந்ததுன்னு வச்சோங்களேன், அந்த ஆறாம் இடம் நல்ல பரல் வாங்கி இருந்ததுன்னா வேலைக்கு போயிருவீங்க. அந்த அஷ்டவர்க்க பரல்னு சொல்லுவாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்க சுய ஜாதகத்துல நல்ல பரல், அந்த தனுசு வீடு அதிகமா பரல் வாங்கியிருந்தா வேலைக்கு போயிடுவீங்க நீங்க. இது மாதிரிலாம் உண்டு. அப்படி இல்லாம சுபத்துவப்படுத்தினாலும் நல்ல வேலை கிடைக்கும் அந்த இடத்த. அது மட்டுமல்ல, வேலை சார்ந்த விஷயங்கள்ல சிக்கல் எல்லாமே நீங்கும். வேலை கிடைக்காம இருந்தா அந்த பாவகத்தை அதன் அதிபதியை சுபத்துவப்படுத்தும் பட்சத்தில் வேலை கிடைக்கும். இதுதான் சூட்சமம், இவ்வளவுதான்.
ஓகேங்களா? அது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய விஷயம் இருக்கு அந்த ஆறாம் இடத்துக்கு உள்ளே. அப்போ வேலை சார்ந்து எந்த சிக்கலா இருந்தாலும் சரி, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கல, ஊதிய உயர்வு இல்லை, இல்லை இந்த வேலை கஷ்டமா இருக்கு, அடுத்து வேலை தாவணும், வேற இடத்துக்கு போகணும், கிடைக்க மாட்டேங்குது, இல்லை நான் ரெஷ்யூம் போட்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷமா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், கிடைக்கல. அதே மாதிரி வேலை செய்யும் பொழுது தவறுகள் நேருதல், வேலை செய்யும் போது தப்பு தப்பா போயிடுறது, கெட்ட பேர் உண்டாகிறது, இதெல்லாம் கூட சரி பண்ணும் அந்த இடம். இவ்வளவு சூட்சமும் அதுக்குள்ள இருக்கு. தப்பு தப்பா போறது, நிறைய ரிஜெக்ஷன் ஆயிடுறது, நிறைய வேலையில எழுதும்போது தப்பாயிடுறது, தவறான ஒரு பிரசன்டேஷன் பிரசன்டேஷன் பண்ணி விட்டுறது, இது இந்த மாதிரி வேலை சார்ந்த எந்த சிக்கலா இருந்தாலும் சரிங்க, இதை சுபத்துவப்படுத்தும் பட்சத்தில் உங்களுடைய வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், வேலை சார்ந்த விஷயங்களில் நேர்த்தி உண்டாகும், ஊதிய உயர்வு கிடைக்கும், செஞ்ச கூலிக்கு வேலை வேலை செஞ்ச வேலைக்கு கூலி பக்காவா கிடைக்கும். இவ்வளவு விஷயமும் அதுக்குள்ள இருக்கு. இதை வந்து எப்படி சுபத்துவப்படுத்துறது அப்படிங்கிறத நான் வந்து அப்புறம் சொல்றேன், கடைசியில சொல்றேன், சரிங்களா? அப்படிங்கிற பட்சத்துல இந்த வேலை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே சால்வ் ஆயிடும். இது நல்லா மனசுல பதிய வச்சுக்கோங்க. இந்த கடக லக்னம் மெயினா, ஓகேவா? அப்போ அந்த ஆறாம் வீடு வேற என்னென்ன கொடுக்கும் அப்படின்னா, எதிரிகள் அடையாளம் காட்டும் உங்களுக்கு. யார் யார் உன்னோட எதிரிகள், வேலையில் இருக்கக்கூடிய எதிரிகளையும் காட்டும், மற்ற எதிரிகளையும் காட்டும். அந்த இடமே ருண ரோக சத்ருஸ்தானம். அப்போ இந்த இந்த ஸ்தானம் தான் வந்து பாத்தீங்கன்னா வேலையை கொடுக்கும். ஒரு போராட்டம் சார்ந்த விஷயங்களுக்கு இந்த இடம் வந்து துணை புரிந்தால் மட்டுமே போராடி வெற்றியை பெற முடியும். போராட்டம் அப்படின்னாலும் இந்த ஆறாம் இடம் ஆகச்சிறந்த முறையில ஒரு விஷயத்தை சாதிக்கணும், அது போராடி சாதிக்கணும் அப்படின்ற நிலைமை தான் இருக்குன்னா அதுல வெற்றி வருதுன்னா அந்த ஆறாம் இடம் சப்போர்ட் பண்ணிச்சுன்னா வெற்றி வருது. எதிரிகள் எல்லாமே இந்த ஆறாம் இடம். அப்ப இது சுபத்துவப்படுத்தும் பொழுது அவங்களால உதவியும் கிடைக்கும். எதிரிகளால ஒண்ணு விட்டுட்டு போயிடுவான், இல்லைன்னா உதவி பண்ற மாதிரி வந்து திரும்பி நண்பர்கள் ஆயிடுவாங்க. அந்த அளவுக்கு அந்த ஆறாம் இடம் வேலை செய்யும். அது மட்டுமல்ல, வட்டிக்கு விடுற விடுறாங்க பாத்தீங்களா, லேவாதேவி பண்றாங்க பாத்தீங்களா, அது எல்லாமே இந்த ஆறாம் இடத்துக்குள்ளதான் இருக்கு. அந்த தொழில் பண்ணிட்டு இருந்தாலும் அந்த தொழில் வந்து விருத்தி ஆகும். இந்த ஆறாம் இடம் சுபத்துவத்தை இழக்கும் பட்சத்தில் கடன் வாங்குவாங்க. இது சுபத்துவமாக ஆகும் பட்சத்தில் கடன் கொடுப்பார்கள். வராத பணம் நீண்ட நாட்களாக வராத பணமும் வந்து சேரும் என்பதை புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அதே மாதிரி உங்களுடைய எதிரிகள் எல்லாம் இந்த மாதிரி ஆயிப்போச்சு. அப்புறம் வட்டி தொழில் நல்லா போகுமா? அப்புறம் வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி பண்றவங்களுக்கும் இந்த இடம் சப்போர்ட் பண்ணும். வெளிநாட்டில் நிரந்தரமாக தங்கி வேலை செய்தல், அதுக்கும் இந்த இடம் சப்போர்ட் பண்ணும். மிகச்சிறந்த ஒரு உன்னதமான வேலை வந்து வெளிநாட்டில் கிடைச்சிரும். அந்த அளவுக்கு இது சப்போர்ட் பண்ணும். வெளிநாடு சார்ந்த சகல விதமான விஷயங்களும் அப்படின்னு எடுத்துக்க முடியாது, வேலை சார்ந்த விஷயங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்.
அதே மாதிரி உங்களுடைய எந்த வழக்குகள், வம்பு வழக்குகள் எதா இருந்தாலும் சரி, போலீஸ் ஸ்டேஷன் கேஸு, கோர்ட்டு, இது ஏதாவது ஈடுபட்டு இருந்தீங்கன்னா இந்த இடத்தை சுபத்துவப்படுத்தும் பொழுது வெற்றி அடைந்து விடுவீர்கள். வெற்றி வந்து கிடைச்சிரும். இது வந்து அந்த வம்பு வழக்குனாலே அந்த ஆறாம் இடம். எவ்வளவு கடன் இருந்தாலும் அடைச்சிருவீங்க. கடன்ல இருந்து மீண்டெழுதல் இதுவும் உண்டு. இந்த இடம் வந்து கடன்ல வந்து பாத்தீங்கன்னா சமாளிக்கக்கூடிய அளவுக்கு கடன் இருக்கு இருக்கிறதா அந்த ஆறாம் இடம். அளவுக்கு மீறி போயிடுச்சு அப்படின்னா எட்டாம் இடத்துக்கு போயிடும். எட்டாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு மீறிய கடன், மீட்டர் வட்டி, கந்து வட்டி, போனே ஆஃப் பண்ணி வச்சிடுறது, எங்க போறதுன்னு தெரியாம வெளியேறுறது, இது எல்லாமே அந்த எட்டாம் இடம் தான். ஆனால் சமாளிக்க முடிகிற அளவுக்கு அந்த கடன் இருக்கும் பட்சத்தில் இந்த ஆறாம் இடம் வந்து அடைச்சிரும், கடனை அடைச்சிரும், நோய்கள் வராது. ஒரு பெரிய ஜோசிக்காரர் கூட சொன்னார், திதி சூனியத்துல மாட்டிக்கிச்சு. நம்மளுக்கு திதி சூனியெல்லாம் நம்பிக்கை இல்லை, நம்மளுக்கு அதை அதை பத்தி பேசுறதும் கிடையாது. திதி சூனியத்துல மாட்டிக்கிச்சு, பெரிய கடனாளியா இருக்கிறான் அப்படின்றார். அப்போ அது கெட்டு போச்சுன்னா கடனாளி ஆவான்றது உண்மைதானே? அதனால இந்த விஷயங்களும் வந்து உங்களுக்கு வந்து நல்லது பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி மாமான்னு சொல்லிட்டு, அது தாய் மாமாவா இருந்தாலும் சரிங்க, யாரா இருந்தாலும் சரி, மாமான்னு கூப்பிட்டீங்கன்னா அவங்க நல்லா இருப்பாங்க. இந்த பாவகத்தை இந்த பாவகத்தால அவங்க கண்டிப்பா நல்லா இருப்பாங்க. நீங்க வணங்க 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 அவங்களால ஏதாவது உதவி கிடைக்கணும்னாலும் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி போட்டி, எந்த போட்டியா இருந்தாலும் சரிங்க, ஒரு விளையாட்டு வீரன் ஒரு போட்டியில கலந்துக்கிறான் அப்படின்னா அந்த போராட்டம் மிக்க அந்த போட்டி அப்படிங்கிறது இந்த ஆறாம் இடத்துக்குள்ள இருக்கு. அப்போ இதை சுபத்துவப்படுத்தும் பொழுது விளையாட்டு போட்டிகளிலும் வெற்றி பெறலாம். அது மட்டுமல்ல, ஒரு எழுத்து தேர்வு வெற்றியை கொடுக்கும், ஒரு நேர்முக தேர்வு ஒரு வெற்றியை கொடுக்கும். போராட்டத்துடன் கூடிய சகலவிதமான விஷயங்களுக்கும் வெற்றி நிச்சயம் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இந்த ஆறாம் பாவகம் அவ்வளவு பெரிய வேலையை செய்யும். இதுக்கு அதிபதி யார் அப்படின்னா குரு பகவான். இந்த குரு பகவான் இன்னொரு பாவகத்துக்கும் அதிபதியாக வருகிறார். இன்னொரு பாவகத்திற்கும் அதிபதியாக வருகிறார். அது எத்தனாம் பாவகம்? மீன வீடு குரு பகவானோடது. அப்போ இந்த குரு பகவானை சுபத்துவப்படுத்த படுத்த படுத்த இந்த ஆறாம் இடமும் சுபத்துவமாகும். அந்த மீன வீடு ஒன்பதாம் இடம். எப்பேற்பட்ட பாக்கியம் பாருங்க, குருஸ்தானம் அந்த இடம். அப்போ அந்த மீன வீடு இருக்கு பாத்தீங்களா, அந்த மீன வீடும் சுபத்துவமாக மாறும். அந்த இடம் பாக்கியஸ்தானம், குருஸ்தானம், அப்பா ஸ்தானம், சிவன் அர்ச்சனை அந்த இடம் தான். இந்த ஒன்பதாம் இடம் நல்லா இருக்கிற, நல்ல சுபத்துவமா இருக்கிறவங்க எல்லாமே சிவனை வந்து கும்பிடுவாங்க.
சிவன் கோயில்ல கால் வைக்கணும்னாலே இந்த ஒன்பதாம் இடம் அனுமதிச்சா மட்டும்தான் உண்டு. உலக தெய்வம்னாலே சிவன் தான். ஓகேவா? தென்னாடுடைய சிவன் தான். உலகத்துக்கே சிவனை கடன் கொடுத்த இனம் இந்த தமிழினம். சரியா? அப்போ வடநாட்டு சிவன் எல்லாம் கிடையாதுங்க, தென்னாட்டு சிவன் தான். ஓகேவா? தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இதுக்கெல்லாம் நிறைய கதை சொல்லுவாங்க, அது அப்படிதான் இது இப்படிதான், அதெல்லாம் இல்லை, இதுதான் உண்மை. அப்போ அப்பேற்பட்ட ஸ்தானம் வந்து விழிப்புணர்வு விழிப்புணர்வு அடையுது. இந்த ஆறாம் இடத்தை சுபத்துவப்படுத்த போய் ஆகச் சிறந்த ஒன்பதாம் இடம் பாக்கிய ஸ்தானமும் சுபத்துவப்படுகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அந்த ஒன்பதாம் இடத்தால என்னையா கிடைக்கும்? எல்லாம் கிடைக்கும். அதிர்ஷ்டம் அங்கதான் இருக்கு. இப்போ ஒரு கியூவில் நிக்கிறீங்க, ஒரு நூறு பேர் உங்களுக்கு முன்னாடி நிக்கிறாங்க, ஏதோ ஒண்ணு கட்டணமோ ஏதோ ஒண்ணு செய்யணும், நீங்க அதுக்காக வெயிட் பண்றீங்க, போய் வெயில்ல நிக்கிறீங்க, நூறு பேருக்கு நிக்கிற போது நூத்தி ஓராவது ஆள நிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி நின்றுட்டு நீங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. மேக்சிமம் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரமாவது ஆகும் அந்த கியூ நகர்ந்து முன்னாடி போறதுக்கு. நான் சினிமா டிக்கெட் வாங்குறதுக்கு சொல்லல ராஜா, சினிமா டிக்கெட்டு கூட அது வந்து சேர்த்துக்கலாம். வேற ஏதோ ஒரு கட்டணம் கட்டுறீங்க அப்படின்னா கூட அந்த மாதிரி கியூவில் நிற்கும் போது யாரோ ஒருத்தர் வருவாரு, என்ன தம்பி இங்கே நிற்கிற, கொண்டா நீ போயிட்டு வா, நான் கட்டி முடிச்சுட்டு கொண்டாந்து கொடுத்துட்டு வரேன், நீ கிளம்பு. இதுதான் பாக்கியம். இப்ப ஏற்பட்ட அதிர்ஷ்டம் அதுக்குள்ள உண்டு. அப்போ இந்த அந்த இடம் என்ன பண்ணுது அப்படின்னா, முற்பிறவி போன பிறவி இன்னும் எத்தனையோ பிறவிகள் எடுத்திருப்போம் இல்லையா, அதுல இருக்கிறதெல்லாம் நன்மையான விஷயங்கள் இருக்கு பாருங்க. அந்த நன்மையான விஷயங்கள் அனைத்தும் புண்ணியமாக மாறி பாக்கியமாக கிடைக்கக்கூடிய இடம் அந்த ஒன்பதாம் இடம். அப்போ அப்பேற்பட்ட ஸ்தானம் வந்து வலுப்பெறுது. அது வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது வந்து குருஸ்தானம், அப்பா ஸ்தானம். அப்பா அப்ப என்ன பண்ணுவாரு, ரொம்ப தெம்பா வலம் வருவார். அவருக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாம் தீரும். பெரியோர்கள், மூத்தோர்கள், உங்கள் வழி வழியாக வந்த மூத்த மூத்தோர்கள் சார்ந்த இடம், அவர்கள் சொத்து சார்ந்த சிக்கல்கள் இருக்கும் பட்சத்திலும் அந்த இடம் வந்து தீர்த்து வைக்கும். வம்பு வழக்குகளும் தீர்த்து வைக்கும். இவ்வளவு நாட்கள் பெரியவங்களை பத்தி தெரியாத விஷயம் எல்லாம் தெரிய வைக்கும். சிவன் மீது அளவுக்கு அதிகமாக ஈடுபாட்டை உண்டாக்கும். இதெல்லாம் அதுக்குள்ள உண்டு. திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு. திடீர் அதிர்ஷ்டங்கள் நிச்சயமாக உண்டு. அந்த ஒன்பதாம் இடம் வேலை செய்யும் பொழுது ஆகச்சிறந்த அந்த புண்ணியம் வந்து பாக்கியமா கிடைக்கும் பொழுது அப்போ உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். தேவையானவற்றை எல்லாம் கொடுத்துரும். இந்த ஒன்பதாம் இடம் வந்து அந்த அள அந்த அளவுக்கு இந்த குரு பகவானோட புத்தியோ அந்தரமோ பிரணவமோ சூட்சமோ இதுல எல்லாத்துலேயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாக்கியங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா புண்ணியமா மாறி பாக்கியமாக கிட்டும்.
இந்த வெளி ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது வந்து வெளிநாட்டு சமாச்சாரத்தையும் குறிக்கும். வெளிநாட்டு சமாச்சாரம் என்னென்ன? வெளிநாடு சமாச்சாரம்னா உங்களுக்கு வந்து போயிட்டு வர்றது, வெளிநாட்டுக்கு போயிட்டு வர்றது, அதாவது போயிட்டு ரிட்டர்ன் ஆயிடுறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பதாம் ஒன்பதாம் இடம். பர்மனண்டா தங்குறது பன்னெண்டாம் இடம். ஓகேங்களா? ஆனால் இந்த ஒன்பதாம் இடம் வெளிநாட்டு சாவகாசத்தையும் கொடுக்கும். அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள்ட்ட பேசுறது, இல்லை போயிட்டு போயிட்டு ரிட்டர்ன் ஆகிறது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் பண்றது, இங்க இருந்துகிட்டே தொழில் பண்றது, அங்க போயிட்டு தொழில் பண்ணிட்டு ரிட்டர்ன் வர்றது, எந்த வெளிநாடு வெளிமாநிலம் தூர ஊர்கள் சார்ந்த சகல பரிவர்த்தனைகளும் இதுக்குள்ளேயும் உண்டு. யாருக்காவது இரண்டாவது திருமணம் நடக்கணும் அப்படின்னாலும் இவர் தான் சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா இப்போ ஏழாம் இடம் முதல் திருமணம், அதுக்கு அடுத்த திருமணம் அதுக்கு மூணாம் இடம், அப்படிங்கும்போது ஒன்பதாம் இடம் இரண்டாவது திருமணத்தை பண்ணி வைக்கும். அதுக்கு மேல ஒன்றுக்கு ரெண்டுக்கு ரெண்டு திருமணத்துக்கு மேல போனா பதினோராம் இடம் கையில் எடுத்துக்கும். இந்த ஒன்பதாம் இடம் அவ்வளவு பெரிய விஷயத்தை வந்து கையில வச்சிருக்கு. ஆகச்சிறந்த உயர் படிப்பை கொடுக்கும் இந்த இடம். மிகச்சிறந்த உயர் படிப்பு எல்லாமே அதுக்குள்ள இருக்கு. ஆராய்ச்சி படிப்பும் பத்தும் ஒன்பதும் பத்தும் சேர்ந்துச்சுன்னா ஆராய்ச்சி படிப்பும் அதுக்குள்ள உண்டு. ஒன்பது பத்து பதினொன்று இதெல்லாம் சுபத்துவமா இருந்தா பெரிய பிஹெச்டி அது இதுன்னு பண்ணி விட்டுருவாங்க. அந்த அளவுக்கு படிப்பு சார்ந்த விஷயத்திலையும் இது வந்து கொடுத்துரும். நிம்மதியை கொடுக்கும், ஒழுக்கத்தை கொடுக்கும், சிவனை விரும்ப வைக்கும் இந்த ஒன்பதாம் இடம். இவ்வளவு பெரிய விஷயங்களையும் கையில் ஏந்தி இந்த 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 கடக லக்னத்துக்கு இவ்வளவு விஷயங்களையும் கிடைக்கிறதுக்கு அது வந்து காத்துட்டு இருக்குது. எப்படி இந்த ஆறாம் இடத்தை சுபத்துவப்படுத்தும் பொழுது அதுவும் சேர்ந்து சுபத்துவமாகும். வேலை சார்ந்த சகல சிக்கல்களும் நீங்கும். எப்படியா சுபத்துவப்படுத்துறது? சுபத்துவப்படுத்து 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 யாரா நீங்களாம் அப்படின்றீங்களா? வேற வழி இல்லை. ஆ வேலை அப்படின்னா அதுதானே வந்து காப்பாத்துது. ஒரு வேலை கிடைச்சாதான் நான் தன்னுடைய குடும்பத்தை வந்து மேலுக்கு கொண்டு வர முடியுன்ற சூழ்நிலையில எவ்வளவு பேர் வாழ்றாங்க. அதனாலதான் சொல்றது, இந்த கடக லக்னமா நீங்க இருந்தீங்கன்னா இதை யூஸ் பண்ணிக்கிங்க, உங்களுக்கு ரொம்ப நல்லது கிடைக்கும். இதை எப்படி சுபத்துவப்படுத்துறது? இந்த கொண்ட கடலை இருக்கு பாத்தீங்களா, அது வந்து குரு பகவான். மலைவேம்பு மரம் இருக்கு பாருங்க, அது வந்து குரு பகவான். அரச மரம் இருக்கு பாருங்க, அது வந்து குரு பகவான். தட்சிணாமூர்த்தி, சிவனாலயத்தில் உள்ள தட்சிணாமூர்த்தி குரு பகவான். தட்சிணாமூர்த்தி எவ்வளவு பெரிய சமஸ்கிருதம், ஆனா அவர் தான் பிரகஸ்பதி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நவகிரகத்துல இருக்கக்கூடியவரும் பிரகஸ்பதினு, அது அது வந்து பிரகஸ்பதினு சொல்லுவாங்க, இது வந்து தட்சிணாமூர்த்தின்னு சொல்லுவாங்க, அவருக்கே இவர் வந்து குருன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லை, ரெண்டு பேருமே ஒண்ணுதான். இது எல்லாமே குரு சார்ந்த விஷயங்கள். எழுதி வச்சுக்கிட்டீங்களா? ரைட்டு. இது இது எல்லாமே குரு சார்ந்த விஷயங்கள். அப்போ இந்த அரச மரத்து அந்த அரச மரத்து இலையை வந்து மென்னு முழுங்கிறது ஒரு வியாழக்கிழமையில, அப்புறம் மலைவேம்பு மரத்தை வந்து வீட்டு பக்கத்துல நட்டு வச்சு நட வளர்க்கறது, கொண்ட கடலை ஊற வச்சு அந்த வாட்டரை வந்து குடிக்கிறது, இது எல்லாம் பண்ணலாம். அப்போ வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, இது எல்லாம் பண்ணா கூட வியாழக்கிழமை ஆச்சுன்னா அந்த அப்ப முகத்துல முழிச்சிடணும். எப்படி? சிவனாலயத்தில் உள்ள தட்சிணாமூர்த்தி முன்னாடி போய் நின்னுறணும். அப்பத்தான் அது வந்து சுபத்துவமாக மாறும். அப்போ மண்டி போட்டு தான் வணங்கணும்.
மண்டி போட்டா அதை பெறுவதற்கு நீங்கள் தயார் என்று அர்த்தம். ஏன்னா குரு அவர், அவர் முன்னாடி மண்டி போட்டு வணங்குனீங்கன்னா உங்களுக்கு கே கேட்டது கிடைக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை வணங்குதல் அப்படிங்கிறது வந்து சிவனாலயத்தில் உள்ள தட்சிணாமூர்த்தியை வணங்குறீங்க அப்படிங்கிற போது அது வந்து சுபத்துவமாக மாற துவங்கும். அப்படியே சைமல்டன்ஸா இந்த கொண்டை கடலை அதை வந்து யூஸ் பண்ணிக்கிறது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அரச இலை, அரச மர இலையை வந்து யூஸ் பண்ணிக்கிறது. அதை வந்து ஒரு நாலு இலையை பறித்து ஒரு நாலு டம்ளர் தண்ணியில் விட்டு நல்லா சிம்மில் வச்சு நிதானமாக கொதிக்க விட்டு அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை டம்ளர் சுண்டுற அளவுக்கு வச்சு குடிச்சிங்கன்னா கூட செம்ம எஃபெக்ட் இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் பண்ணலாம். அதே மாதிரி சைமல்டன்ஸாக போய் போய் வணங்கிட்டு வரும் பட்சத்தில் ஆகச்சிறந்த முறையில் சுபத்துவமாக மாறும். வேலை சார்ந்து சகல விதமான சிக்கல்களும் முடிவுக்கு வரும் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். எந்த பரிகாரமும் ஒரு மண்டலம் என்பது ஆகச்சிறந்த முக்கியம். நாற்பத்தெட்டு நாட்கள் அல்லது நாற்பத்தெட்டு வாரங்கள் என்பது ஆகச்சிறந்த முக்கியம். அதற்கப்புறம் உங்களுக்கு இது சார்ந்த விஷயங்கள் நன்மையாகவே நடக்க துவங்கும் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள் தமிழஞ்சங்களே. அன்பு தமிழஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழஞ்சங்களே, நன்றி.